என் செல்ல குழந்தையே, இன்று அம்மா சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீ கவனமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் அத்தனை அதிமுக்கியமான செய்தியைத்தான் உனக்கு கொண்டு வந்திருக்கிறாள் இந்த வெற்றி வராகி. என் குழந்தையே, நாளைய தினம் உனக்கு மிகவும் கடினமான நாள். அம்மா சொன்னவுடன் மனம் பதைபதைக்கிறதா? என்ன இது? இந்த வராகியினுடைய வார்த்தைகளை கேட்டால் மனது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் என்று பார்த்தால் இவள் வேறு கடினமான நாள் என்று சொல்லி நம்மை பதற்றமடைய செய்கிறாளே. ஏற்கனவே வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று யாருக்கும் தெரியவில்லை. இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்று யாருக்கும் புரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு நாளும் நம்மை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எண்ணிக்கொண்டு இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கலாம் என்று நாம் நினைக்கின்ற இந்த நேரத்தில் இப்படி ஒரு இடியை தூக்கி நம் தலையில் இறக்குகிறாளே இந்த வராகி என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படுகிறாயா? என் தங்கமே, எதற்கும் சட்டென்று கலங்கி விடாதே. எந்த விஷயத்திற்கும் சட்டென்று மனது உடைந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலையும் தேவையில்லை. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் உன் தாயானவள் உன் முன்னால் வந்து சொல்லும் பொழுது அதன் உண்மைத்தன்மை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை துன்பங்களிலும் இருந்தும் உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் அல்லவா? என் தங்கமே, இந்த நிமிடம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு வரவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சரியாக சேர்ந்துவிடும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் புரிந்து கொள்ள முடியாமல் நீ கவலைப்படுகின்ற இந்த நேரம்தான் உனக்கு வாழ்க்கை எப்பொழுதுமே மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்துவிட்டு சென்று விடுகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் அடைவதற்காக பலவிதமான இன்னல்களை தாண்டி கொண்டுதான் இருக்கின்றோம். எப்படியாவது நம் தாயானவள் நமக்கு நல்லதை நடத்திவிட மாட்டாளா என்று நாம் நிச்சயமாகவே வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றோம். இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் நமக்கு சந்தோஷம் கிடைத்து விடாதா என்று நீ நினைக்கின்ற நேரம் நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகள் உனக்கு தெரிய வரும். உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களுக்கு நிச்சயமாக உனக்கு முடிவுகளும் கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நாளைய விடியல் கடினமான நாள் என்று நான் சொல்கிறேனானால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். எதுவுமே தேவையில்லாமல் உன் வாழ்க்கையில் நடந்து விடுவதில்லை. எதுவுமே காரணமில்லாமல் உன் வாழ்க்கையை புரட்டி போடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள். இந்த சூழ்நிலையின் மாற்றங்களை எல்லாம் தாண்டி உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை தெரிந்து நீ எப்பொழுதும் போல சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதனால் பதற்றமடையாமல் எந்த குழப்பமும் இல்லாமல் தாயானவள் நமக்கு என்ன நடத்தி கொடுக்கப் போகிறாள் என்பதனை சற்று கவனமாக கேள். நிச்சயமாக அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதையும் தாயானவள் சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தத்தையும் நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, முன்பெல்லாம் எதையுமே நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த தருணங்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களாக மாறிக்கொண்டிருக்கிறதல்லவா? அதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? இதையெல்லாம் உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடிகின்றதா? இந்த நிமிடம் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட இந்த விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாகவே சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்துவிட்டது. நாளைய விடியல் உனக்கு கடினமான நாள் என்று நான் சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாளைய தினம் பௌர்ணமியினுடைய விடியல். அது மட்டுமல்ல, இன்றைய இரவானது உனக்கு பங்குனி உத்திரமும் மங்கள வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையும் உனக்கு வந்திருக்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய சவாலாகத்தானே இருக்கும். அத்தனை தெய்வங்களினுடைய அருளாசிகளும் ஒரே நேரத்தில் ஒரு சேர உனக்கு கிடைக்கும் பொழுது அந்த நாளில் நீ எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்வது என்பது சற்று கடினமானது அல்லவா? எதை கடினமானது என்று அம்மா சொல்கிறாள் என்று யோசிக்கிறாயா? தெய்வம் நம்மை சுற்றி இருக்கும் பொழுது அந்த நாளில் நமக்கு நல்லதுதானே நடக்க வேண்டும். அந்த நாளில் நம் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் தானே நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா என் குழந்தையே? மற்ற நாட்களில் நீ இருப்பது போல இந்த நாளில் உன்னால் இருக்க முடியாது. ஏன் தெரியுமா? நீ எந்த ஒரு சிறு தவறுகளை செய்து விட்டாலும் தெய்வம் உன்னை கவனித்து கொண்டே இருக்கும். நீ எந்த ஒரு விஷயத்தை செய்ய நினைத்து விட்டாலும் அந்த இடத்தில் தெய்வம் உன்னை நிச்சயமாக என்னவென்று பார்த்து கொண்டிருக்கும் அல்லவா? அப்படியானால் நீ சரியாக எல்லா விஷயங்களையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளத்தானே வேண்டும். சரியாக எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ பார்க்கத்தானே வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு ஒவ்வொரு உண்மைகளையும் சொல்லிக் கொடுக்கும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் நீ சரியான கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? அத்தனை தெய்வத்தினுடைய பார்வையும் உன் மீது இருக்கின்றது. அதனால் இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் சரி, அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு தேவையா தேவையில்லையா, இதை நாம் ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா, இந்த தவறுகளை நாம் செய்து விடலாமா என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு எப்பொழுதுமே நான் இருக்கிறேன் என்பது உனக்கு மிகப்பெரிய புரிதலில் இருக்கட்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் உனக்கான மிகச்சிறந்த தேடலாக இருக்கட்டும். அம்மாவினுடைய அன்பினால் நீ எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அதனால் நாளைய பௌர்ணமியின் விடியல் உன் குலதெய்வத்தை வணங்குகின்ற விடியல் அல்லவா? நிச்சயமாக முடிந்த வரையிலும் உன்னுடைய குலதெய்வ கோவிலுக்கு நீ சென்று வந்தாயானால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு கொடுப்பது எல்லாம் உன்னை சர்வ நிச்சயமாக தெளிவுபடுத்தும். இந்த வராகி நம் வாழ்க்கையில் இருக்கிறாள் என்பதனை உனக்கு நிச்சயமாக உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஆரம்ப காலகட்டம் வாழ்க்கையில் கடினமானதாகவும் அதன் பிறகு உன்னால் சமாளிக்க கூடிய வகையிலும் இப்பொழுது எதையும் கடந்துவிட்ட ஒரு நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது. இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் உன் முன்னால் நின்று உனக்கு என்ன தர நினைக்கிறேன் என்பதனை சற்று புரிதலோடு நீ எதிர்கொள்ளும் பொழுது உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெளிவாக பெற்றுக்கொள்வாய். எல்லாவற்றையும் தாண்டியும் உனக்கு பல நன்மைகளும் பல சூழ்நிலைகளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நிலையும் மாற வேண்டும். இந்த சூழ்நிலையும் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு பேரதிசயத்தை உன் வாழ்க்கையில் நீ நடத்திவிட வேண்டும். நான் இருப்பது போல உனக்கு வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் இருந்து நிச்சயமாக நீ மீண்டு வந்து விடுவாய். என் குழந்தையே, என்ன நடந்தது என்று சொல்லியும் எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையை நீ விட்டு விடாதே.
என் குழந்தை, நீ நினைக்கலாம் இதுதான் நம் வாழ்க்கையாக மாறிவிட்டதே, இந்த தெய்வம் நமக்கு எதையும் கொடுக்கவில்லையே என்று. உனக்கு இது விதியாகும் பொழுது தெய்வம் நிச்சயமாக அதை அப்படித்தான் உனக்கு கொடுக்கும். ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்கிறாய். உனக்கு ஒரு உதாரணத்திற்கு சொல்லவா? என்னுடைய குழந்தை ஒன்று தன்னுடைய வாழ்க்கையை, அதாவது தன் வாழ்க்கை துணையை தனக்கு மீட்டு கொடுக்கும்படி பல முறை என்னிடத்தில் வேண்டுதல் வைத்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த வேண்டுதல் நடக்கவில்லை. இப்பொழுது இவர்களின் துணையானது இன்னொருவரை நாடி சென்று விட்டது. இப்படி இன்னொருவரை நாடி செல்ல தயாராக இருக்கும் பொழுது அந்த துணையை எப்படி என் குழந்தையோடு நான் சேர்த்து வைக்க முடியும்? இது இன்று நடந்ததனால் இத்தோடு முடிந்தது. இல்லை என்றால் நாளை இதைவிட மிகப்பெரிய கஷ்டத்தை அல்லவா என் குழந்தையின் வாழ்க்கையில் அது கொடுத்துவிடும். இதைவிட மிகப்பெரிய துன்பத்தை அல்லவா என் பிள்ளையின் வாழ்க்கையில் அது கொடுத்துவிடும். அதனால் இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ கட்டாயமாக உணர்ந்திட வேண்டும். நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட ஒவ்வொரு அற்புதங்களையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள முடிவு செய்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யார் என்ன தருகிறார்கள், யார் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறார்கள் என்பதனை பற்றி எல்லாம் உனக்கு ஒரு நொடி பொழுதிலும் கவலை வேண்டாம். நான் இருந்து உனக்கு தருகிறேன் என்பது உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய உச்சமாக இருக்கட்டும். நான் இருக்கிறேன் என்பதே உனக்கு வாழ்க்கையில் தருகின்ற மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கட்டும். என் குழந்தையே, எது கிடைக்க வேண்டுமோ அது நீ எப்பேற்பட்ட நிலையிலும் வேண்டாம் என்று உதறினாலும் அது உன்னை வந்து சேரும். எது உனக்கு கிடைக்கக்கூடாது என்ற விதி இருக்கின்றதோ அது எந்த நிலையிலும் நீ எத்தனை துன்பங்களை தாண்டினாலும் அது உனக்கு ஒரு பொழுதும் கிடைக்காது என்பதனை புரிந்து கொள். நீ எவ்வளவுதான் முட்டி மோதினாலும், தெய்வத்திடம் எவ்வளவுதான் கோபம் கொண்டாலும் அது உனக்கானது இல்லை எனும் பொழுது அது ஒரு பொழுதும் உன்னை வந்து சேராது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இதையெல்லாம் தாண்டிய ஒரு மகிழ்ச்சியையும் இதையெல்லாம் கடந்துவிட்ட ஒரு சந்தோஷத்தையும் உனக்கு உறுதி செய்ய நினைத்து விட்ட பொழுது நீ எல்லாவற்றையும் கடந்த பெருமகிழ்ச்சியையும் உன் தாயானவளினுடைய அன்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அம்மா சொன்னதையே சொல்கிறாள் என்று சொல்கின்ற என் குழந்தை, நான் சொன்ன எத்தனை விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நீ பெற்றிருக்கிறாய் என்று எனக்கு சொல்ல வேண்டும். நீ ஒரு விஷயத்தை என்னிடத்தில் கேட்பது உண்மை என்றால் அந்த விஷயத்திற்காக நான் உனக்கு நல்வாக்கு தர வேண்டியது என்னுடைய கடமை. இந்த வாக்கினால் உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்பதுதான் உன் அம்மாவின் விருப்பமும் கூட.
அதைத்தான் நான் ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வந்து உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் வெளியில் தூக்கி எறிந்துவிட்டு உனக்குள் நல்ல சிந்தனைகளை நான் எப்பொழுதும் உனக்குள் கொண்டு வர எண்ணுகிறேன். இதையெல்லாம் கடந்து நீ இந்த சூழ்நிலையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகி விட்டாயானால் உனக்கு நடப்பது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய உண்மையை என்றும் என்றென்றும் உனக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தருவது எல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நான் நடத்துவது எல்லாம் என்னவென்று உனக்கு புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி எந்த நொடியிலும் உனக்கு வாழ்க்கை வெற்றியை அற்புதமாக கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் மீது நீ கொண்ட நம்பிக்கைக்கு இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. நீ ஆசைப்பட்டதை எல்லாம் உன் வசமாக்கிட நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டிட எந்த நேரத்திலும் நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் உனக்கானவற்றை எல்லாம் நீ நிறைவாக எப்பொழுதும் பெறுவதற்கு தயாராக இருந்து விட்டால் அது போதும். நான் உன் முன்னால் வந்து உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் உன் முன்னால் நின்று உனக்கான ஒவ்வொரு நம்பிக்கையும் உனக்கே உனக்காக உறுதி செய்வேன் என்பதனையும் என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த நிலை உனக்கு நிரந்தரமானது அல்ல. எல்லாமும் உனக்குள் நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து விட்டால் அது போதும். இனி ஒவ்வொரு நாளும் நான் உனக்கே உனக்கான அத்தனை உண்மைகளையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்திட தயாராகி விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இதையெல்லாம் கடந்து நான் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்க நினைக்கிறேனோ அதுவெல்லாம் உன்னை வந்து சேர்கின்ற நாள் நாளைய பௌர்ணமியின் விடியல். உனக்கு கடினமான விடியல். நீ நினைத்ததையெல்லாம் அடைந்தே தீர வேண்டும் என்கின்ற கட்டாயத்திற்குரிய விடியல். தெய்வம் உன்னை பார்க்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக செய்ய தொடங்கு. எல்லா மாற்றத்தையும் உன்னால் சரியாக புரிந்து கொண்டு நீ நினைத்ததையெல்லாம் அடைந்திடுவாய் என்பதனை உணர்ந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.